மாதம் மாதம் ரெண்ட் வரணுங்க. அந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் பில்டிங்கை நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. அதுவும் ப்ரீமியமான லொக்கேஷனில் உங்களுக்கு மாத ரெண்ட்டுக்கு குறைவே இல்லாமல் ஒரு ஏரியா சூப்பராக வந்திருக்குங்க. எங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம விநாயகா மிஷன் டென்டல் ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுக்கு பக்கத்தில் மொத்தமாக 1419 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் இருக்குங்க. ஸோ இந்த பில்டிங் தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா 12 ரூம்ஸ் இருக்குங்க. ஸோ 12 ரூம்ஸ்லையுமே சிங்கிள் ரூமில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் பார்க்க பார்க்கவே தெரியும் இல்லைங்களா? கிச்சன் செட்டப் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஒரு கபோர்ட் வந்துருங்க, அதுலேயே ஒரு பாத்ரூம் வந்துடும். இதே மாதிரி மாடலில் 12 ரூம்ஸ் இருக்குங்க. ஸோ 12 ரூம்லையுமே இதே செட்டப் தாங்க இருக்குது. இதில் மாத வருமானம் இப்போ எவ்வளோ வந்துட்டு இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா 50,000 ரூபா வந்துட்டு இருக்குங்க. ஸோ இது அப்படியே டேக் ஓவர் பண்ணி இதில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரணும், வேறு மாதிரி உங்களோட ரெண்டல் பர்பஸ்க்கு ரெண்டல் நீடுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணணும்னாலும் நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாங்க. ஸோ ஒர்த்தான ஒரு ஏரியா, ரெண்டல் பர்பஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்காகவே எக்ஸ்க்ளூசிவாக இந்த ஏரியா உங்களுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட சைட் விசிட்டை புக் பண்ணுங்கள். வாங்க பில்டிங்கை போய் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர் சிட்டிங் தான், உட்காந்து பேசினா உடனடி கிரையங்கிற பட்சத்தில் ரேட் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் உங்களுக்கு தேவையான வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள், கடைகள் வாங்கவோ விற்கவோ வாடகைக்கோ எது தேவைப்பட்டாலும் புதுமை இல்லம் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்க. 7397498396. Thank you.